அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gramathu man vaasam. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார்ட் 1ல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோழி செட்டு போகிறத பற்றி பார்த்துருப்போம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் 2ல் நம்ம கோழிப்பண்ணையை சுற்றி ஆலாப்பிளாக்களை வைக்கிறத பற்றியும் சுற்றி வலை கட்டுறதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன பண்ண போகிறோன்னு வீடியோவில் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆலா பிளாக்கள் வைக்கிறதுக்கு முன்னால் பண்ணை சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கல் வைக்கிற இடத்துல ஒரு அரை அடிக்கு நம்ம குழி தோண்டிக்கணும். நம்ம வீட்டுக்கெல்லாம் பேஸ் மட்டம் போடும் பார்த்தீங்களா, அது மாதிரி நம்ம குழி தோண்டி நம்ம சின்ன சின்ன கல்லுகளை போட்டு நம்ம தோண்டின மண்ணவே வச்சு நம்ம நல்லா கரைச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக நின்னுக்கு. இது எதற்காகன்னு கேட்டிங்க அப்படின்னா மழை பெய்கிற டைமில் பார்த்தீங்க அப்படின்னா வெளியிக்கிற மழை தண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே ஓதம் வரக்கூடாது அப்படிங்காட்டி நம்ம இது பண்ணுறோம். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஆட்கள் பார்த்தீங்கன்னா கல் வைக்க வராங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மத்தியானம் தான் கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி தோண்டி நீங்களே போட்டுருங்க, நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு பக்கமாக ஆயிரு அப்படின்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்களே ஆட்களெல்லாம் விடல, நாங்களே குழி தோண்டி ஒரு அரை அடிக்கு நம்ம கல்லை போட்டு நம்ம மண்ணை கரைச்சி விட்டுட்டோம். இந்த கல் பார்த்தீங்க அப்படின்னா 1.5 இன்ச்சு கல் நாங்கள் ஓட்டி இருக்கிறோம். அந்த கல்லவே நம்ம கீழே போட்டுக்கலாம், கல்லுக வெளியே எங்கேயும் கிடைக்கல. அதனால் நம்ம அந்த கல்லவே போட்டு நல்லா மண்ணை கரைச்சி விட்டுட்டு அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங். நம்ம பண்ணைக்குள்ளே கொட்டுவதற்காக பார்த்தீங்க அப்படின்னா 1.5 இன்ச்சு கல், 3/4 இன்ச்சு ஜல்லி, 1 யூனிட்டு எம்சாண்ட் ஓட்டிக்கிறோம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆலாப்ளா கல்லுமே நம்ம ஓட்டிட்டோம். ஆலாப்ளா கல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 400 கல் பக்கமாக ஓட்டிக்கிறோம். எக்ஸ்ட்ரா ஒரு 20 கல் ஓட்டிக்கிறோம். ஆட்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாளே நம்மளுக்கு வந்துட்டாங்க. வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க காலையில் கீழே கலவன் போட்டு ஒரே ஹைட்டாக இது பண்ணி அதுக்கப்புறம் கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை பேர் வந்தாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 மேசன் ஆள், ஒரு மம்டி ஆள், இடையில நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆலப்பிளா கல்லெல்லாம் நாங்களே கொண்டு வந்து கொடுத்துக்குறோம் அப்படின்னு சொன்னோம். அதனால அவங்க 3 பேர். சிமெண்ட்டு மூட்டை எத்தனை தேவைப்படுச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 மூட்டை பக்கமாக தேவைப்படுச்சு. நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கேட்டாங்க அப்படின்னா நம்ம பக்கத்துலேயே இருக்குது, நம்ம எடுத்துகிட்டு வந்து போட்டுக்கலான்னு விட்டுட்டோம். ஏன்னா தண்ணி கீது படிச்சா அப்படின்னா கெட்டியாயிரு அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆலா பிளாக்கள் கீழே ஒரு வரி வச்சதுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிமெண்ட் சீட்டுக்கு மாட்டக்கூடிய அந்த எல்லா ஆங்கிள்னு சொல்லுவாங்க, அது வாங்கிட்டு வந்து கொடுத்துருவோன்னு. அது வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அப்படின்னா 10 அடிக்கு 4 கம்பி வைக்கிற மாதிரி வச்சுட்டாங்க அப்படின்னா நாளைக்கு நம்ம வலை கட்டும்போது பண்ணையை சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த கட்டுக்கம்பி வலை கட்டும்போது இந்த கம்பியில் மாட்டி மேலே இழுத்து கட்டுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சௌரியமாக இருக்குது. நம்ம இந்த கம்பி வைக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நம்மளுக்கு இழுக்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா நம்ம கீழே மாட்டுறதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஆணி அடிச்சுட்டு இருக்கணும். ஆணியும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டக்குன்னு ஏறாது. அதனால் அந்த கம்பி வச்சுட்டு அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக ஆயிரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நாளில் நம்ம ஃபுல்லாக வச்சு முடிக்கல. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீதி இருக்கிற கல்லெல்லாம் வச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணி ஊற்றினா மட்டும்தான் இந்த எம் சாண்டுக்கு நல்லாவே பிடிக்கும். தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றினோம் அப்படின்னா நம்மளுக்கு டக்குன்னு நம்மளுக்கு அது செட் ஆகாது. அப்புறம் அவங்க வச்சுட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 1.5 இன்ச்சு கல் ஓட்டிக்கிறோம். அது ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா பண்ணைக்குள்ளே ஒரே ஈவனாக வர மாதிரி கொட்டி விட்டுட்டோம். ஏன்னா நம்ம போன டைமு பண்ணைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜேசிபி போட்டு மண் கொட்டினங்காட்டி நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜேசிபி போட்டு இது பண்ணல. அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 1.5 இன்ச்சு கல்லுகளை போட்டு நல்லாவே நம்ம தட்டி விட்டு ஒரே ஈவனாக கொண்டு வந்துட்டோம். அங்கே இங்கேயுமே நம்மளுக்கு பத்தாத இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த 3/4 இன்ச்சு ஜல்லி இருக்குது, அதை நம்ம போட்டு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். ஒருத்தர் தட்ட தட்ட நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தண்ணி விட்டுட்டே இருந்தோம். நம்ம உள்ள காரை போகிறக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்களை யாரையும் கூப்பிடல, இது நம்மளே போட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். இது எக்ஸ்ட்ரா மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மூட்டை சிமெண்ட் எடுத்துகிட்டு வந்து மணல் நம்மளுக்கு மிச்சம் இருந்தது. அந்த மணலில் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம உள்ளே சும்மா காரை போகிற மாதிரி போட்டுவிட்டோம். ஏன்னா இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேங்காய் மஞ்சி இல்லைன்னா கடலை போட்டு தான் போட போகிறோம். அதனால் ரொம்ப இதாக இருக்க தேவையில்லை அப்படின்னு சொன்னங்காட்டி நம்ம இப்படியே பண்ணிட்டோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி விட்டாங்க. அதுக்கடுத்து ஒரு ஆள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிமெண்ட்டு மணல் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து கொட்ட கொட்ட பார்த்தீங்க அப்படின்னா தட்ட தட்ட நம்மளுக்கு அடுத்தது பின்னாலேயே ஒரு ஆள் நல்லா அந்த காரக்கரண்டி வச்சு தேய்ச்சி விட்டே போனாங்க. அது டக்குன்னு நம்மளுக்கு செட் ஆயிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப நைஸாக இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. அங்கங்கே சொர சொர சொரன்னு தான் இருக்குது. அதனால நம்ம மேலே போகிறோம்ல, அதனால விட்டுட்டோம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மத்தியானம் தேய்ச்சி விட்டதுக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சிமெண்ட்டு பாலை நல்லா தண்ணியில் கரைச்சி நம்ம வாச தொளிக்கிற மாதிரி தொளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே பிடிச்சிக்கு அப்படின்னாங்க. அந்த மாதிரி நம்ம தொளிச்சு விட்டங்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே பிடிச்சிருச்சு. புல்லெல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா கட்டுக்கம்பி வலை வாங்கிட்டு வந்து ஃபுல்லாகவே கட்டி விட்டுட்டோம். இது ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 6 அடி ஹைட்டு, நீளம் பார்த்தீங்க அப்படின்னா 140 அடி வரும். இது ஒரு கிலோ பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 170 ரூபாய் பக்கமாக வரும். நாங்கள் வாங்கினது பார்த்தீங்கன்னா 7100 ரூபா சம்திங் வந்துச்சு. ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 150 அடி பண்ணைங்க. நம்மளுக்கு ஒரு 10 அடிக்கு 10 நம்மக்கிட்ட பழசு இருந்தது. அதை வச்சு நம்ம உள்ளே கட்டிட்டோங்க. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 பேர் பக்கமாக வேணும் இழுத்து கட்டுறதுக்கு. நம்ம 2 பேரெல்லாம் இழுத்து கட்ட முடியாது. ஏன்னா இதோட திக்னஸ் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கீழே நம்ம ஒரு கல் வைக்கிறதுக்கு முன்னாலே ஒரு கம்பி வச்சுருப்போம். நம்ம சிமெண்ட் ஓட்டுக்கு மாட்டக்கூடிய அந்த எல்லாங்கில் அதில் மாட்டி நம்ம மேலே இழுத்து கட்டினா மட்டும்தான் நம்மளுக்கு ஒரே நேராக வரும். அந்த மாதிரி நம்ம கட்டிட்டோம். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துச்சு. அங்கே இங்கேயும் கொஞ்சம் தூக்கிட்டு இருந்தது. சரி அது பிரச்சனை இல்லை அப்படின்னு விட்டுட்டோம். அதே மாதிரி அவங்க கடைக்காரர் என்ன சொன்னாங்க அப்படின்னா வலையை கட் பண்ணி கட் பண்ணி அடிங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒரே நேராக வரும் அப்படின்னாங்க. நம்ம கட் பண்ணால் நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம அப்படியே கட்டிட்டோம்.
அதை அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த எல்லோ கலர் படுதாவும் வாங்கிட்டு வந்து கட்டி விட்டுட்டோம். அதை 150 அடிக்கு எல்லோ கலர் படுதாவை கட்டி விட்டு ஜிக்ஜாக்காக இந்த கயிறையும் வாங்கி கட்டிவிட்டோம். இந்த கயிறு கட்டல அப்படின்னா நம்மளுக்கு படுதாவெல்லாம் கிழிச்சு போடு அப்படின்ட்டு நம்மளுக்கு இதையுமே கட்டி விட்டுட்டோம்.
கையோட பார்த்தீங்க அப்படின்னா
நம்ம பண்ணைக்கு டோரும் வாங்கிட்டு வந்து போட்டோம் 6க்கு 4 அடி அப்படிங்கிற ஒரு விகிதத்தில். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பண்ணை சுற்றி கல் வச்சதும் கட்டுக்கம்பி வலை கட்டினது, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தார்பாய் கட்டினதுமே இப்போ அவங்களுக்கு மொத்த சம்பளம் எவ்வளோ, ஒவ்வொன்றுக்கும் விலையெல்லாம் இதில் நான் போட்டிருக்கிறேன், பார்த்துக்குங்க. அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய சம்பளம் சேர்த்தாம நம்மளுக்கு 1,29,845 ரூபா நம்மளுக்கு வந்திருக்குங்க.
பார்ட் 1ல் பார்த்தீங்க அப்படின்னா செட்டு போகிறத பற்றி பார்த்துருப்போம். பார்ட் 2ல் பார்த்தீங்க அப்படின்னா ஆலா பிளாக்கில் வச்சு வலை கட்டுற பற்றி பார்த்துருப்போம். இதுக்கு எவ்வளோ அமௌண்ட் செலவாச்சு பற்றியும் நம்ம தெளிவாக பார்த்துருப்போம். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.